என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் நூற்றாண்டு தொடக்க விழா மற்றும் அக்கட்சியின் மூத்த தலைவர் தோழர் நல்லக்கண்ணுவின் நூறாவது பிறந்தநாள் விழா சென்னை தி நகரில் நடைபெற்றது. இந்த விழாவில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan கலந்து கொண்டு தோழர் நல்லக்கண்ணுவுக்கு நேரில் பிறந்த நாள் வாழ்த்து தெரிவித்தார்.
திரு இ ஆர் ஈஸ்வரன் எம்எல்ஏ அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களை வருக வருக என்று வரவேற்று அவர் இப்போது தோழர் இரா நல்லகண்ணு அவர்.
பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்திய மண்ணில் இடதுசாரி கருத்தியல் வலிமை பெற வேண்டும் என்றும் கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் மேலும் எழுச்சி பெற வேண்டும் என்றும் தெரிவித்தார்.
இந்திய மண்ணில் இடதுசாரி கருத்தியல் வலிமை பெற வேண்டும், கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் மேலும் எழுச்சி பெற வேண்டும் என்பது விடுதலை சிறுத்தைகளின் அவா. அந்த வகையில் இடதுசாரி அரசியல் வலிமை பெற விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வலதுசாரிகளின் கொட்டத்தை ஒடுக்க, அவர்களை வீழ்த்த இடதுசாரி இயக்கங்களும் பெரியார் இயக்கங்களும் அம்பேத்கர் இயக்கங்களும் சிறுபான்மை ஜனநாயக உரிமைகளுக்காக போராடுகிற இயக்கங்களும் ஒருங்கிணைய வேண்டும். அதுவே இந்த தேசத்தின் பாதுகாப்பு என்பதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி சுட்டிக்காட்ட விரும்புகிறது. அனைத்து ஜனநாயக சக்திகளுக்கும் அறைகூவல் விடுக்கிறது.
சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவம் அதிர்ச்சி அளிக்கிறது என்றும் கல்வி நிலையங்களில் மாணவிகளுக்கு உரிய பாதுகாப்பு அளிக்க தமிழ்நாடு அரசு தீவிர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan கூறினார்.
அந்த நிகழ்வு மிகுந்த அதிர்ச்சியை தருகிறது.
உடனடியாக ஒருவர் அதிலே கைது செய்யப்பட்டிருப்பது ஆறுதல் அளிக்கிறது. கல்லூரி மற்றும் பள்ளி வளாகங்களில், பல்கலைக்கழக வளாகங்களில் மாணவிகளுக்கு உரிய பாதுகாப்பை அளிக்க தீவிர நடவடிக்கைகளை அரசு மேற்கொள்ள வேண்டும். புதிய உத்திகளை கையாள வேண்டும். அதற்கான ஒரு வழிவகை காணுகிற வாய்ப்பை இந்த குற்றச் சம்பவம் உருவாக்கி தந்திருக்கிறது. ஆகவே மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இந்த பிரச்சனையில் கூடுதல் கவனம் செலுத்தி உண்மையான குற்றவாளிகள் அனைவரையும் கைது செய்து கடுமையான நடவடிக்கை எடுக்க வழிகாட்ட வேண்டுகிறேன்.
கோயம்புத்தூர் விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவிக்கு வன்கொடுமை நடந்திருப்பது அதிர்ச்சி அளிப்பதாகவும், இந்த குற்ற செயலில் தொடர்புடைய அனைவரையும் உடனடியாக கைது செய்து சிறைப்படுத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். மேலும் இந்த வழக்கில் எஃப் ஐ ஆர் தகவல்கள் வெளியானது ஏற்புடையதல்ல, அது கண்டனத்திற்குரியது என்றும் இதில் சம்பந்தப்பட்ட காவல் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டார்.
அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி ஒருவர் பாலியல் வல்லுறவுக்கு ஆளாக்கப்பட்டிருப்பது மிகுந்த வேதனைக்குரியது. தொடர்புடைய குற்றவாளி உடனடியாக கைது செய்யப்பட்டிருப்பது ஆறுதல் அளிக்கிறது. அந்த குற்றச் செயலில் தொடர்புடையவர்கள் வேறு யார் இருந்தாலும் அவர்கள் அனைவருமே கைது செய்யப்பட வேண்டும். அவர்களுக்கு உடனடியாக பிணை வழங்காமல் குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்து சிறைக்குள் வைத்திருந்தே வழக்கை விசாரிக்க வேண்டும். அவர்களுக்கு உரிய தண்டனையை உரிய காலத்தில் பெற்றுத்தர வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். அந்த விவரங்கள் வெளியாகி இருக்க கூடாது. அப்படி வெளியானது ஏற்புடையதல்ல, கண்டனத்திற்குரியது. அதற்கு காரணமானவர்கள் யார் என்பதை கண்டறிந்து காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
ஆளும் கட்சி மீது குற்றம் சுமத்தினால் தங்களை எதிர்க்கட்சியாக காட்டிக்கொள்ள முடியும் என்று பாஜக தலைவர் அண்ணாமலை நம்புவதாகவும், லண்டன் சென்று வந்த பிறகு அவருக்கு என்ன ஆனது என்று தெரியவில்லை என்றும், தன்னை தானே சாட்டையால் அடித்துக் கொள்ளும் போராட்டம் தேவையற்றது என்றும், அது நகைப்புக்குரியதாக மாறிவிடக்கூடாது என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan தெரிவித்துள்ளார்.
லண்டன் போய்விட்டு வந்த பிறகு என்ன ஆனது என்று தெரியவில்லை. ஏன் அவர் இப்படிப்பட்ட முடிவை எடுக்கிறார் என்பது வருத்தமளிக்கிறது. தன்னைத்தானே வருத்திக் கொள்ளும் அகிம்சா வழி போராட்டத்தை காந்தியடிகளைப் போல கையில் எடுக்கிறாரா என்று தெரியவில்லை. ஆனால் காந்தியடிகள் கூட இப்படிப்பட்ட போராட்டங்களை அறிவித்ததில்லை. உண்ணாநிலை அறப்போராட்டம் சரி, தன்னைத்தானே சவுக்கால் அடித்துக் கொள்வது, சாட்டையால் அடித்துக் கொள்வது அதிர்ச்சியாக இருக்கிறது. அவருடைய போராட்ட அறிவிப்புகள் நகைப்புக்குரியவையாக மாறிவிடக்கூடாது.
பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் ஐம்பத்தி ஓராவது நினைவு நாளை ஒட்டி கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் ராயக்கோட்டை சாலையில் விக்டோரியா ஹோட்டல் அருகில் வைக்கப்பட்டிருந்த அவரது திருவுருவப் படத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் ராமச்சந்திரன் தலைமையில் மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் நகர துணைச் செயலாளர் ராஜகோபால், நகர தொண்டரணி அமைப்பாளர் சூரியவளவன், நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் செந்தில் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் ஐம்பத்து ஓராவது நினைவு நாளை ஒட்டி திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் மீசைநல்லூர் சமத்துவபுரத்தில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஒன்றிய செயலாளர் ஞானப்பிரகாசம் தலைமையில் மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் நகர செயலாளர் இனியவன், மகளிரணி மாவட்ட செயலாளர் மகேஸ்வரி தனஞ்செழியன், ஒன்றிய செயலாளர் லட்சுமணன், துணை செயலாளர் திருநாவுக்கரசு, திருமலை சண்முகம் ஜெயசீலன், புருஷோத்தமன், செல்வம், சீனிவாசன், மகாதேவன், அருண், சத்தியசீலன், மகேந்திரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
சமத்துவ போராளி எங்கள் ஐயா பெரியாருக்கு, எங்கள் ஐயா பெரியாருக்கு எழுச்சி தமிழர் தலைமையிலே, எழுச்சி தமிழர் தலைமையிலே, எழுச்சி தமிழர் தலைமையிலே, எழுச்சி தமிழர் தலைமையிலே வீர வணக்கம் செய்கின்றோம். வீர வணக்கம் செய்கின்றோம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம், விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் ஐம்பத்தி ஓராவது நினைவு நாளை ஒட்டி கடலூர் மாவட்டம் அண்ணாபாலம் அருகே உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கடலூர் மாமன்ற உறுப்பினர் ராஜலட்சுமி சங்கரதாஸ் தலைமையில் மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் கடலூர் நகர பொருளாளர் கோபால், கடலூர் நகர துணைச் செயலாளர் சுமன், சந்துரு, ராஜலிங்கம், பிரகாஷ், அருண், ராம்ஜி, ராஜலிங்கம் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
புரட்சியாளர் அம்பேத்கரை நாடாளுமன்றத்தில் இழிவுபடுத்தி பேசிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்தும் அவர் மன்னிப்பு கேட்டு பதவி விலக வலியுறுத்தியும் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அண்ணா சாலை அருகே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். இந்திய அரசை கண்டிக்கின்றோம், மோடி அரசை கண்டிக்கின்றோம், மோடி அரசை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். சாதி வெறியன் அமித்ஷாவை, சாதி வெறியன் அமித்ஷாவை, மத வெறியன் அமித்ஷாவை, மத வெறியன் அமித்ஷாவை, புறம்போக்கு அமித்ஷாவை, புறம்போக்கு அமித்ஷாவை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்.
கீழ்வெண்மணி போராளிகளின் வீரவணக்க நாள் மற்றும் புரட்சியாளர் அம்பேத்கர் மனுநூலை எரித்த நாளையும் நினைவுகூரும் வகையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் காஞ்சிபுரம் மாநகர் மாவட்ட செயலாளர் மதி ஆதவன் தலைமையில் எம்ஜிஆர் நகரில் உள்ள விசிக முகாமில் நினைவேந்தல் நிகழ்வு நடைபெற்றது. இந்நிகழ்வில் முன்னாள் மாவட்ட செயலாளர் பாசறை செல்வராஜ், மாவட்ட துணை செயலாளர் திருமாதாசன், நகர் பாலாஜி, நகர பொருளாளர் வினோத்குமார், மாநகர் கவுன்சிலர் கௌதமி திருமாதாசன், கோபி, மோகன், ஜேம்ஸ், தினேஷ், மணிகண்டன், மகளிர் விடுதலை இயக்க நிர்வாகிகள் கலைவாணி, ரம்யா, லட்சுமி, குப்பம்மாள், புஷ்பா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
வீர வணக்கம், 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 வீர வணக்கம். கீழ் வெண்மணி போராளிகளுக்கு வீர வணக்கம், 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 வீர வணக்கம். நில உடைமை ஆதிக்கத்தை.
திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூரில் பெங்களூரு சென்னை தேசிய நெடுஞ்சாலையொட்டி ஆம்பூர் வாணியம்பாடி மற்றும் ஆம்பூர் பெர்னாம்பட்டு செல்லக்கூடிய பிரதான பைபாஸ் சாலையில் அரசு நிதியுதவி பெறும் இந்து மேல்நிலைப் பள்ளி அருகில் அரசு மதுபான ஏசி பார் திறப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் ஓம் பிரகாஷ் தலைமையில் அக்கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஆம்பூர் தொகுதி துணை செயலாளர் வடகரை, மாதனூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் சிறுத்தை, பொருளாளர் மணிக்குமார், அகரம் மகன், அகரம் சேரி, வினோத் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
நிறுத்து. விட மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம். விடுதலை சிறுத்தைகள் விட மாட்டோம், விடுதலை சிறுத்தைகள் விட மாட்டோம். ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய வரை மூடு வரை ஓய மாட்டோம், மதுபானை மூடு வரை ஓய மாட்டோம். சீ சீ வெட்கக்கேடு, சீ சீ வெட்கக்கேடு, தூ தூ மானக்கேடு, தூ தூ மானக்கேடு.
புரட்சியாளர் அம்பேத்கரை நாடாளுமன்றத்தில் இழிவாக பேசிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்தும் அவர் பதவி விலக வலியுறுத்தியும் கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருநாவலூர் மும்முனை சந்திப்பில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மகளிர் விடுதலை இயக்கத்தின் ஒன்றிய செயலாளர்கள் மோகனா, பாக்கியவதி ஆகியோர் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் கட்சியின் மாவட்ட செயலாளர் அறிவுகரசு, ஒன்றிய செயலாளர் வெற்றி முரசு, ஒன்றிய துணை செயலாளர் ஹரிகிருஷ்ணன், தொழிலாளர் விடுதலை முன்னணியின் ஒன்றிய அமைப்பாளர் ஆட்டோ அன்பு, ஓவியர் அணி மாவட்ட அமைப்பாளர் முகப்பா மணிகண்டன், வழக்கறிஞர் அறவாழி மற்றும் மாணவரணி மாவட்ட அமைப்பாளர் சாமிதுரை, முத்து உறுப்பினர் களமருதூர் ராமமூர்த்தி, ரஞ்சித், அருண், விஜய், பொன்னுக்கண்ணு, முத்துகிருஷ்ணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
விடமாட்டோம், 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 விடமாட்டோம். சனாதன கும்பலை, சனாதன கும்பலை, சனாதன கும்பலை, சனாதன கும்பலை, சாதி வெறி கும்பலை, சாதி வெறி கும்பலை விடமாட்டோம், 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 விடமாட்டோம்.
புரட்சியாளர் அம்பேத்கரை நாடாளுமன்றத்தில் இழிவாக பேசிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்தும் அவர் பதவி விலக வலியுறுத்தியும் திருவள்ளூர் மாவட்டம் திருவாலங்காடு பேருந்து நிலையம் அருகே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஒன்றிய செயலாளர் வெங்கடேசன் நெடுமரம் பன்னீர் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட துணை செயலாளர் குமார், பெரிய களக்காடு ஊராட்சி மன்ற வார்டு உறுப்பினர் பிரவீன்குமார், மாவட்ட நகர ஒன்றிய பொறுப்பாளர் வழக்கறிஞர் செல்வம், பொருளாளர் ராஜபத்மபுரம் ராமு, கார்த்திக், பூண்டி துணை செயலாளர் ரமேஷ், நுங்கை சரத், சத்தியப்பன், ராமாபுரம் ஊராட்சி மன்ற வார்டு உறுப்பினர் கேசன், ராஜ்குமார், சந்தோஷ், நடராஜ், புண்ணியமூர்த்தி, தீனா வெங்கடேஷ், நேதாஜி ரஞ்சித், சக்திவேல், சத்யராஜ், மகேஷ், மோகன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
அரசியல் அமைப்பு சட்டமே,
அரசியலமைப்பு சட்ட அரசியலமைப்பு சட்டத்தை
உருவாக்கிய உருவாக்கிய
உருவாக்கிய உருவாக்கிய
புரட்சியாளர் புரட்சியாளர்
புரட்சியாளர் புரட்சியாளர்
புரட்சியாளர் புரட்சியாளர்
புரட்சியாளர் புரட்சியாளர்
பாபா சாஹேப் பாபா சாஹேப்
பாபா சாஹிப் பாபா சாஹிப்
அம்பேத்கர் அம்பேத்கர்
அம்பேத்கர் அம்பேத்கர்
எங்களின் கடவுள் எங்களின் கடவுள்
எங்களின் கடவுள் எங்களின் கடவுள்.
தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு தொகுதி காரியமங்கலத்தில் இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறை மாவட்ட துணை அமைப்பாளர் செந்தமிழ் தலைமையில் வெண்கொடுமை ஐம்பத்து ஆறாவது நினைவேந்தல் நிகழ்வு நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கீழ்வெண்மணி போராளிகளின் உருவப்படத்திற்கு மலர் தூவி மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் சாத்தகுமார், கோவிந்தராஜ், நவீன், மோகன்ராஜ், விஷ்ணு, விஷ்ணுவர்தன், நரேஷ்குமார், சேட்டு சண்முகம், லட்சுமணன், அரசு, ஹரிகிருஷ்ணன், ரமேஷ், சக்தி, பிரதீப், அருணேஷ்குமார், கிரண், சத்தியமூர்த்தி, சூர்யா, ராகவன், சதீஷ்குமார், சக்தி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
பின்வாங்காது, சிறுத்தை படையோ பின்வாங்காது. இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல, இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல, இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல, இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல. இழிச்ச வாயர் கூட்டமும் அல்ல, இழிச்ச வாயர் கூட்டமும் அல்ல.
பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் நினைவு தினத்தை ஒட்டி திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் பழைய பேருந்து நிலையம் முன்பு அமைந்துள்ள அவரது சிலைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செங்கம் நகர செயலாளர் ஆட்டோ ஆறுமுகம், நகர பொறுப்பாளர் நாகூரான், நகர துணை செயலாளர் சத்யராஜ் தலைமையில் மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் இளம் சிறுத்தை எழுச்சி பாசறை ஒன்றிய அமைப்பாளர் பிரபாகரன், நகர அமைப்பாளர் அன்பு, காயம்பட்டு முகாம் செயலாளர் இளையராஜா, இளம் சிறுத்தைகள் எழுச்சி பாசறை ஒன்றிய துணை அமைப்பாளர் அன்னவேல், நகர பொறுப்பாளர் கதிர் பிரசாந்த், சுசி உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு வீரவணக்கம் செலுத்தினர்.
வணக்கம், வீர வணக்கம். தந்தை பெரியாருக்கு, தந்தை பெரியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். இது விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம், விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல, இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல. இழிச்ச வாயர் கூட்டமும் அல்ல, இழிச்ச வாயர் கூட்டமும் அல்ல. சீறி பாயும் சிறுத்தைகள் நாங்கள், சீறி பாயும் சிறுத்தைகள் நாங்கள்.
கீழ்வெண்மணி தியாகிகள் நினைவு தினத்தை ஒட்டி மதுரை கிழக்கு மாவட்டம் விடுதலை சிறுத்தைகளின் சார்பாக கருப்பாயூரணி பகுதியில் வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. ஒன்றிய செயலாளர்கள் மஸ்தான்பட்டி ஆறுமுகம் மற்றும் கோ ஆறுமுகம் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் மதுரை கிழக்கு மாவட்ட செயலாளர் அரசுமுத்து பாண்டியன், மாநில கருத்தியல் பரப்பு செயலாளர் செல்லப்பாண்டியன், நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பு செயலாளர் விடுதலை முன்னணி மாவட்ட அமைப்பாளர் ஆண்டார் கோட்டாரம் பாலமுருகன், வழக்கறிஞர் ப சுரேஷ், புளியம்மாள், குமார் வளவன், கல்யாண் அழகுமணி, வரச்சியூர் கரு பூமிநாதன், கடம்பூர் ரேவதி, தன்மான செல்வி, தமிழாளன், வழக்கறிஞர் ராம், ஈழவளவன், முருகவளவன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். புரட்சியாளர் அம்பேத்கரை நாடாளுமன்றத்தில் இழிவாக பேசிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்தும் அவர் பதவி விலக வலியுறுத்தியும் சேலம் தெற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வீரபாண்டி சட்டமன்ற தொகுதி சார்பாக தெற்கு மாவட்ட செயலாளர் தலைமையில் பனமரத்துப்பட்டி பிரிவு ரோடு பகுதியில் கண்டன பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியில் சாலை மறியல் போராட்டமும் நடைபெற்றது. இந்த சாலை மறியல் போராட்டத்தில் மாவட்ட நிர்வாகிகள் அசோக்குமார், ஆறுமுகம், சுரேஷ்குமார், பாபு, கோவிந்தன், மாதேஸ்வரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு கோஷங்களை எழுப்பினர்.
வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். நாங்கள் ஆடுகள் அல்ல, இளிச்சவாயர் கூட்டமும் அல்ல, இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல, thirumavalavan தம்பிகள் நாங்கள்.
புரட்சியாளர் அம்பேத்கரை நாடாளுமன்றத்தில் இழிவாக பேசிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்தும் அவர் பதவி விலக வலியுறுத்தியும் திருச்சி மாவட்டம் மணப்பாறை அடுத்த துவரங்குறிச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் சக்தி ஆற்றலரசு தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் துவரங்குறிச்சி நகர செயலாளர் ஜாஃபர், மாநில துணை செயலாளர் வே கனியமுதன், மாவட்ட துணை செயலாளர் வழக்கறிஞர் ஷாஜகான், மாநில துணை செயலாளர் விவசாய அணி வேல்முருகன், மருங்காபுரி ஒன்றிய செயலாளர் ரவி ஆண்டியப்பன், திருவரங்கம் தொகுதி துணை செயலாளர் அயிலை மூர்த்தி, திருவரம்பூர் ஒன்றிய செயலாளர் சிறுத்தை குணா, மணப்பாறை நகர செயலாளர் வடிவேல், சமுத்திரம் வேலு, பிரகாஷ் ராவணன், சித்தானத்தம் மோகன், வையம்பட்டி முன்னாள் ஒன்றிய செயலாளர் வெற்றி தமிழன், சிறுமலை பேரூர் செயலாளர் ராஜவேலு, பொன்னம்பட்டி மகளிர் அணி அமைப்பாளர் நாச்சப்பை, தொகுதி துணை செயலாளர் செல்லையா, தொகுதி துணை செயலாளர் செல்லையா, பெல் பொதுச் செயலாளர் விஜயபாலு, பச்சையம்மாள் சிவக்குமார், திருவரம்பூர் ஒன்றிய செயலாளர் சிறுத்தை குணா, வழக்கறிஞர் ராஜ்குமார், திமுக முன்னாள் செயலாளர் அமைப்பு சாரா காவேரி மணியன், மனிதநேய மக்கள் கட்சியின் பொன்னம்பட்டி நகர தலைவர் கோட்டை ரஃபீக் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
பதவி விலகு, பதவி விலகு. மோடி அரசு மோசடி அரசு, மோடி அரசு மோசடி அரசு. பதவி நீக்கு, பதவி நீக்கு. ஆர் எஸ் எஸ் அமித்ஷாவே பதவி நீக்கு, பதவி நீக்கு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், மோடி அரசை கண்டிக்கின்றோம்.
கீழ்வெண்மணி தியாகிகள் நினைவு தினத்தை ஒட்டி தருமபுரி பி எஸ் என் எல் அலுவலகம் எதிரே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மைய மாவட்ட செயலாளர் பாண்டியன் தலைமையில் நினைவேந்தல் நிகழ்வு நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கீழ்வெண்மணி போராளிகளின் உருவப்படத்திற்கு மலர் தூவி மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் முன்னாள் மாவட்ட செயலாளர் ராமன் கிள்ளிவளவன், செந்தில் சிவஞானம், கடத்தூர் ஒன்றிய செயலாளர் பாலையா, நல்லம்பள்ளி மேற்கு ஒன்றிய செயலாளர் சந்தானமூர்த்தி, சங்கர் நகர செயலாளர் ராஜா, பொருளாளர் ராமன், தருமபுரி ஒன்றிய கிழக்கு ஒன்றிய பொருளாளர் முருகன், நியூ ரவி, மோகன், ஆறுமுக பாண்டி, இளவரசன், சஞ்சய் சிவகுமார், தென்பாண்டியன், அர்ஜுனன், கார்த்திக், வினீத் வல்லவன், அண்ணாதுரை, செல்லதுரை, மகளிர் அமைப்பை சார்ந்த தனலட்சுமி, அமரா, இந்துமதி, அன்னக்கிள்ளி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகள்
புரட்சியாளர் அம்பேத்கரை நாடாளுமன்றத்தில் இழிவாக பேசிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்தும் அவர் பதவி விலக வலியுறுத்தியும் கடலூரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வடக்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் மு. அறிவுடை நம்பி தலைமையில் மாபெரும் பேரணி மற்றும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் குறிஞ்சிப்பாடி தொகுதி துணை செயலாளர் கோபால், ஒன்றிய ஒருங்கிணைப்பாளர்கள் கலியமூர்த்தி, வெங்கடேசன், வாசன், ஒன்றிய செயலாளர்கள் உத்தமன், அமுதவன், அருள் செல்வம், கலியம் பெருமாள், நகர செயலாளர்கள் புலிகொடியன், திருமாறன், கார்த்திகேயன், கிருஷ்ணராஜ், பேரூர் செயலாளர்கள் இத்ரீஸ், கோவிந்தன், அமைப்பு செயலாளர் திருமார்பன், துணை மேயர் ப. தாமரை செல்வன், மண்டல செயலாளர் ராஜ்குமார், மாநில துணை செயலாளர் வழக்கறிஞர் குருமூர்த்தி, அரசு ஊழியர் முதன்மை செயலாளர் வாவடன், செல்வ புஷ்பலதா, ஆதவன், ஆறு சுகுமாரன், விஸ்வநாதன், தமிழ்புலி, தமிழாளன், நகர பொருளாளர் இமானுவேல், மகளிர் அணி சரண்யா, சுசிவேல் முருகன், ஷர்மிளா, சந்தியா, சத்யா, திவ்யா, சங்கி, ஒன்றிய பொருளாளர் நடன சபாபதி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.